So hey guys, we are right now at the St.
Hello மக்களே,
Peter's
இன்னைக்கு வந்து நாம் கூஜிக்கு போக போகிறோம்.
railway station.
இப்போ நான் வந்து New டவுனில் இருக்கேன்.
We are going to go to Coogee. Coogee, we have a direct bus from here, like it's 370.
இங்கே breakfast சாப்பிட்றதுக்காக ஒரு பாலஸ்தீனியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
It goes this way. So that way is St. Peter's.
அதோ தெரியுது பாருங்கள், அங்கே தான் இருக்குது அந்த restaurant.
This way is Newtown. So this is King Street.
அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து 370 bus பிடிச்சோன்னா ஸ்ட்ரைட்டாக கூஜி தான்.
So we are sitting at the junction. So next on our side, the bus stop is on the other side. We'll have to cross the road.
அது அங்கே தான் இருக்குது பஸ் ஸ்டாப்பு.
Yeah. So see you guys at Coogee.
அப்படி ரோடை கிராஸ் பண்ணால் bus stop. Breakfast ஆச்சு, பஸ்ஸையும் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆன் the வே கூஜிக்கு போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக கூஜி வந்து சேர்ந்தாச்சு.
Okay, so we are at Coogee Beach.
அதை பாருங்கள், பின்னாடி தெரியுதா? அதுதான் beach.
We are going to go for a walk. It's called Coogee to Bondi Coastal Walk.
அப்படியே சும்மா அப்படியே பீச் ஓரமாக அப்படியே ஒரு வாக் மாதிரி போயிட்டு
So starting from here, Coogee. Let's go.
வாங்க போகலாம். கூஜி வந்து சிட்னியில் செகண்ட் பாப்புலர் beach அப்படின்னு சொல்லலாம்.
So the weather is not that hot.
first வந்து போண்டாய்,
It's warm. Nice weather for a walk.
அடுத்து கூஜி. இங்கே வந்து ஒரு university இருக்குது.
But I have a feeling the closer we go to the beach, the colder it will get.
அது வந்து அதனால் இந்த ஏரியா கொஞ்சம் பாப்புலர் அந்த காலேஜு பசங்க மத்தியில். போண்டாய் அளவுக்கு பெருசு பெருசு பெரிய பீச் கிடையாது, அதோட கொஞ்சம் சின்னது. பட் ரொம்ப பாப்புலர் பீச் தான் இது. இங்கே வந்து நீங்கள் இங்கேருந்து போண்டாய்க்கு போண்டாய் டு கூஜி வாக்குன்னு ஒரு இது மாதிரி டூரிஸ்ட்லாம் பண்ணுவாங்க. அது வந்து நல்ல சீனிக் வாக். அது அது அப்படியே நல்லா இதெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ப்ராப்பராக வந்து இந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். அது நீங்கள் எப்பயாச்சும் ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம் அந்த வாக்கில் நீங்கள். ஏன்னா கொஞ்சம் தூரம் தான், நடுவில் ஒரு 2-3 பீச் வரும், டமரமா பீச்சு அப்படி இப்படின்ட்டு நல்லாயிருக்கும். சிட்னி வந்தீங்கன்னா அது கண்டிப்பாக தவறாமல் அந்த வாக் பாங்க, ட்ரை பண்ணுங்கள்.
அப்படியே அந்த பீச் தாண்டி இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த மாதிரி பாறைகள், இந்த ராக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் அப்படியே அந்த இது எகிரி தாண்டி தான் அந்த அது வழியாக இறங்கி மாதிரி பேரிகேட் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே தாண்டி சும்மா அப்படியே காற்று வாங்கலாங்கிறதுக்காக இந்த பக்கமாக வந்தோம். சிட்னி நம்ம ஊரில் இருக்கிற மெரினா பீச்சுக்கும் சிட்னி பீச்சுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, சிட்னி வந்து ஒரு ஹில், ஒரு மலைப்பகுதி. அது உங்களுக்கு தெரியுமான்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சிட்னியில் இருக்கிற பீச் எல்லாமே வந்து இந்த கிளிஃப், இந்த மாதிரி பாறைகள், இந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதுவும் ஒரு விதமான அழகு தான். அது பாருங்க, இப்போ நாங்கள் அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு மேல் என்ன சொல்கிறது, ஒரு எலிவேட்டட் இதில் இருந்து தான் இப்போ நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சிட்னியே ஒரு மலை தான், ஃபுல்லாக ஹில்லி பிளேஸ் தான் அது. அது எஸ்பெஷலாக அந்த கோஸ்டல் ரீஜன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலை தான் அதில்.
அப்படியே இந்த பக்கமாக ஏறி வந்தோம். இந்த கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு அப்படியே மல்லாக்கப்படுத்து கொஞ்ச நேரம் விட்டு பார்ப்போம்.
So, Andersen ice cream. Let's try a few flavors and then decide which we want to have.
ஆக்சுவலாக அந்த Coogee to Bondi walk போகலான்னு தான் நினச்சோம்.
Okay, we're still right next to the Coogee Beach.
பட்டு ரொம்ப டயர்டாயிருச்சு, அதனால் இறங்கி வந்துட்டோம். சரி, களைப்பாக இருந்ததுனால ஒரு ice cream ஒன்று சாப்பிட்லான்ட்டு இங்கே வந்திருக்கோம்.
Let's go.
வாங்க. இந்த ஆண்டர்ஸ்கிரன் ஐஸ்கிரீமுங்கிறது வந்து ஒரு டச்சு பிராண்டுன்னு நினைக்கிறேன். சிட்னியில் 2-3 இடத்துல நான் பார்த்துருக்கேன்.
I have
இந்த Belgian chocolate அப்படிங்கிற ஒரு flavour வாங்கினேன்.
ordered Belgian chocolate with a chocolate topping. Let me taste it. Yummy.
பரவாயில்ல, நல்லா இருந்தது. மெஸ்ஸின அளவுக்கு இல்லை, பட் பரவாயில்ல.
360.
இப்போ பீச்சுக்கு இந்த சைடு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி அந்த சைடு இருந்தோம், இப்போ இந்த சைடு வந்திருக்கோம்.
இங்கே சின்ன ஒரு பார்க் மாதிரி ஒரு இருந்தது. சும்மா அங்கே ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் என்ன இருட்டிருச்சு. மறுபடியும் களைப்பாக இருந்ததுன்ட்டு மாலை நேர தேநீர் குடிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இது ஒரு Punjabi ரெஸ்டாரண்ட்டுன்னு நினைக்கிறேன்.
I ordered two samosas and chai.
சமோசாலாம் இருந்தது. சமோசாவும் டீயும் order பண்ணி
Lamb and potatoes, and this one is vegetarian, probably potatoes and peas.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படிங்கிறது தான் plan.
Let me take a bite of both. Okay, tasting lamb samosa. Wait a minute, I think this is vegetarian.
இப்போ நான் சாப்பிட்ற Samosa வந்து லேம்பு கீமா சமோசா.
Yeah.
அது எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு பிடிக்கல. இன்னொன்று வந்து Vegetarian samosa.
So this is vegetarian.
ரெண்டுமே ரொம்ப சுமாராக தான் இருந்தது.
It has potatoes and masalas and peas, I guess.
அதனால் ஒன்றும் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்குலாம் இந்த இடம் இல்லை.
Wait, I think it has lamb mince as well. I think it has lamb mince. Very tiny, tiny, tiny pieces of lamb mince. It does have lamb mince. Let me take a bite of this as well. This is a vegetarian. Maybe I'll crack it open and then. This is vegetarian. It has the same minus the lamb mince, I guess. Let me take a bite of this.
அந்த மசாலாவை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது நல்லா இருக்க போகிறதில்ல அப்படின்ட்டு.
Same masala. They're basically using the same masala, potatoes and peas masala.
But இங்கே இந்த சைடு வந்து நீங்கள்
And this they are adding a little bit of lamb mince extra. That's it.
ஒரு நல்ல Indian food எதிர்பார்க்க முடியாது.
Anything extraordinary happening there.
ஏன்னா நீங்கள் அதுக்கு வந்து பரமட்டா போகணும், இல்லைன்னா அந்த சைடு அதாவது வெஸ்டர்ன் வென்ட்வர்த் அந்த மாதிரி பெண்டில் ஹில் அந்த மாதிரி சபர்ப்ஸ்க்கு போகணும்.
Little chai. Chais.
இந்த ஈஸ்டர்ன் சபர்ப்ஸில் இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். சரி, சும்மா samosa சாப்பிடணும் போல் இருந்ததுங்கிறதுக்காக ஆர்டர் பண்ணது தான்.
Again, decent, decent chai. You can't expect more.
டீயும் சுமாராக தான் இருந்தது, அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை.
You're at Coogee. I mean, this is probably the only Indian restaurant in <laughs> around this area. So it's okay. I mean, nice for an evening snack. Yeah. Good. Now, let me continue finishing this.
சரி, பார்ப்போம்.